Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணம் பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இந்த கிரகணம் ஏற்படக்கூடிய நாள் நேரம் எப்போ, இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியுமா, கர்ப்பிணி பெண்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்களான நாம் வெளியே போகலாமா, தூங்கலாமா, மொபைல் யூஸ் பண்ணலாமா, தண்ணீர் குடிக்கலாமா, கிரகணம் முடிந்ததும் குளிக்கணுமா, இந்த மாதிரியான நிறைய டவுட்ஸ் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு இருக்கும். இந்த சந்தேகங்களுக்கு விளக்கம் கூடிய வகையில் தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சூரிய கிரகணம் அப்படின்னா பூமி, சூரியன், சந்திரன் இது மூணுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது தான் கிரகணமானது ஏற்படும். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் வரும்பொழுது தான் சூரிய கிரகணம் ஏற்படும். அதாவது சூரியனுடைய ஒளி பூமி மேலே படாத வண்ணம், பூமியுடைய ஒரு பகுதியோ அல்லது சில பகுதிகளிலோ சூரியனுடைய வெளிச்சம் படாத வண்ணம் சந்திரன் இடையில வந்து அந்த சூரிய ஒளியை மறைக்கும் இல்லையா, இந்த நிகழ்வை தான் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சூரிய ஒளி மறைக்கப்படும் போது பூமியுடைய ஒரு சில இடங்கள்ல திடீரென வந்து நிழல் பரவக்கூடும். இந்த நிகழ்வை வந்து சூரிய கிரகணம் அப்போ நம்மளால பார்க்க முடியும். அதாவது சூரிய கிரகணம் நடக்கும்போது நாம வந்து பூமியுடைய பகல் பொழுதுல இருந்தோம், பகல் பகுதியில இருந்தோம் அப்படின்னா சூரிய கிரகணத்தை நம்மளால கிளியரா பார்க்க முடியும். அதுவே நாம வந்து சந்திர கிரகணம் அப்போ பூமியுடைய இரவு பகுதியில இருக்கும்போது சந்திர கிரகணத்தை தெளிவா பார்க்க முடியும். இப்போ உங்களுக்கு கிரகணத்தை பத்தி நல்லாவே கிளியரா புரிஞ்சிருக்கும். இந்த சூரிய கிரகணம் வரக்கூடிய நாள் நேரம் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுடைய அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி தான் இந்த சூரிய கிரகணமானது நிகழவிருக்குது. நேரம் பார்த்தீங்கன்னா சரியா இந்திய நேரப்படி இரவு ஒன்பது பதிமூன்றுக்கு தொடங்கி மறுநாள் காலை மூன்று பதினேழுக்கு முடிவடையுது. இந்த கிரகணத்துடைய உச்சக்கட்ட நிலை எப்போ இருக்கும் அப்படின்னா பன்னிரெண்டு பதினைந்துக்கு உச்சக்கட்ட நிலையில இந்த கிரகணமானது இருக்கும். இந்திய நேரப்படி நமக்கு இந்த கிரகணமானது இரவு நேரத்துல நடக்குது அப்படிங்கிறதுனால நம்ம கர்ப்பிணி பெண்கள் பெரும் அளவுல பயப்படணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அவசியமும் கிடையாது. எந்த சூரிய கிரகணம் பகல் பொழுதுல நமக்கு வந்தது அப்படின்னா அதோடைய பாதிப்பு தாக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரும் அளவுல இருக்கும். நமக்கு இரவு நேரத்துல இந்த கிரகணம் வருது அப்படிங்கிறதுனால நம்ம பெரும் அளவுல அச்சம் கொள்ள தேவையில்லை. இருந்தாலும் கர்ப்பிணி பெண்களா இருக்கும் பட்சத்துல கொஞ்சம் கவனமாவே இருக்கிறது நல்லது. இந்த கிரகணம் எந்தெந்த இடங்கள்லாம் தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இரவு பொழுதாக இருக்கிறதுனால நம்மளால இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. இந்த கிரகணம் தெரியக்கூடிய இடங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், அர்ஜென்டினா, அப்புறம் தெற்கு சிலி, இந்த மாதிரியான இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பகல் மூணு நாற்பத்தி ரெண்டுக்கெல்லாம் இந்த கிரகணமானது உச்சக்கட்ட நிலையில இருக்கும். இந்த கிரகணத்தை நம்ம எந்த காரணத்தை கொண்டும் வெற்று கண்களால் பார்த்துடவே கூடாது. அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்களில் உள்ள அந்த விழித்திரையை சேதமடைய செய்கிற அளவுக்கு இந்த கதிர்வீச்சுடைய தாக்கம் இருக்கும். சாதாரண அந்த கூலிங் கிளாஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கண்ணாடி கூட போட்டு நம்மளால் பார்க்க முடியாது. கிரகண கண்ணாடிகள் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கிடைக்கும், அதை வாங்கி தான் நம்மளால் பார்க்க முடியும். நம்ம பகுதிகளெல்லாம் இந்த கிரகணம் நம்மளால் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்ததுன்னா நாசா வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து லிங்க் வெளியிடுவாங்க. அந்த லிங்கை யூஸ் பண்ணி நம்மளால் பார்க்க முடியும். இப்போ கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் என்ன விஷயங்களெல்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கிரகண நேரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வந்து அந்த நேரத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய உணவை முடிக்கிறதுக்கு பார்க்கணும். இப்போ நமக்கு இரவு ஒன்பது பதிமூன்றுக்கு இந்த கிரகணமானது ஆரம்பிக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ஒன்பது மணிக்கு உள்ளேயே உங்களுடைய டின்னரை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். ரொம்ப ஹெவியான ஃபுட்டாக டின்னருக்கு எடுத்துக்காதீங்க. லைட்டான ஃபுட்டாக இட்லி, இடியாப்பம் இதை போல் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய ஃபுட்டாக வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஆயிலி ஐட்டம்லாம் நம் நீங்கள் எடுத்துக்காதீங்க. முக்கியமாக நான்வெஜ் வந்து அந்த டைமில் நீங்கள் எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த டைம்லலாம் நமக்கு வந்து டைஜஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதனால தான் லைட்டான ஃபுட்டாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து கிரகண நேரத்தில் பொதுவாகவே ஷார்ப்பான பொருட்களை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, கிரகண நேரத்தில் ஈர்ப்பு சக்தி, பூமியோட ஈர்ப்பு சக்தியில் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதனால் தெரியாதனமாக நம்ம கையை வந்து கட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ஷார்ப்பான பொருட்களை ஹேண்டில் பண்ண வேண்டாம். உங்களுக்கு வந்து மிட் நைட்டில் பசிக்கும், அதனால் நம்ம ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடுவீங்க அப்படின்னா முன்னாடியே, அதாவது அந்த ஒன்பது மணி வாக்கிலே வந்து நீங்கள் நல்லா ஃப்ரூட்ஸ் எல்லாம் கழுவிட்டு கட் பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மிட் நைட்டில் பசிச்சுது அப்படின்னா அப்போ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா மிட் நைட்டில் பசிச்சாலும் நான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டேன், ஸ்நாக்ஸ் எனக்கு ஒத்து வராது, நான் ஃபுட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து கிரகண நேரமாக இருக்கே, நான் வந்து இந்த டைமில் சாப்பிட்லாமா, தண்ணி குடிக்கலாமான்னு சொல்லி எந்த ஒரு குழப்பமும் அடைய வேண்டாம். கிரகண நேரத்துலையும் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம், தண்ணி குடிக்கலாம். நான் சொன்னது என்னென்னா லைட்டான ஃபுட்டாக எடுத்துக்கணும். அந்த டைமில் நமக்கு டைஜஷன் இல்லை இல்லை கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவாக பார்த்து சாப்பிடணும். அவ்வளோதானே தவிர கிரகண நேரத்தில் நம்ம சாப்பிடவே கூடாது, தண்ணி குடிக்காமல் தாகத்தோடு இருக்கணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இந்த கிரகணம் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்துக்கு நடக்கும். அவ்வளோ நேரத்துக்கு நம்மளால் பசிச்சுக்கிட்டோ அல்லது தண்ணி தாகத்தை அடக்கி கொண்டோ இருக்க முடியாது. முக்கியமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அந்தந்த வேலைக்கு தேவையான உணவையும் அந்தந்த வேலைக்கு தேவையான டாக்டர் கொடுத்த எல்லா சப்ளிமெண்ட்ஸையும் நம்ம கரெக்டாக எடுக்கணும். ஸோ உணவை எடுத்துக்காமையோ தண்ணி குடிக்காமலோ நீங்கள் இருக்கவே கூடாது. கிரகண நேரத்துலையும் வந்து உங்களுக்கு பசிச்சா நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். உங்களுடைய உணவுப் பொருட்கள், தண்ணீர் இதெல்லாம் வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியே போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பொதுவாக கிரகண நேரத்தில் நம்ம வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையில்லாத அந்த கதிர்வீச்சுகளுக்கு நம்மளே போய் நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணிக்கக்கூடாது அது அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக தான் நம்ம தேவையில்லாமல் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரகணம் நல்ல வேளையே நமக்கு இரவு நேரத்தில் வரப்போகுது, அதுவும் நம்ம தூங்குற டைமில் வரப்போகுது அப்படிங்கிறதுனால நம்ம கண்டிப்பாக வந்து அந்த டைமில் வெளியே போக போகிறதில்ல. நமக்கு வந்து இரவு நேரம் அப்படிங்கிறதுனால இந்த சூரிய கிரகணத்தினால நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் அந்த அளவுக்கு வராது. உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வெளியே போகணும், முக்கியமான வேலையாக இருக்குது, வெளியே அந்த டைமில் போக வேண்டியது இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிலர் வந்து மொபைல் யூஸ் பண்ணலாமா, டிவி பார்க்கலாமா, லேப்டாப் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணலாம், லேப்டாப் யூஸ் பண்ணலாம், எல்லாமே வந்து லிமிட்டட் தான். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக ஆகிட்டீங்க அப்படின்னாலே உங்கள் டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க, மொபைல் வந்து ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, தலையில் தலைமாட்டில் வச்சுட்டு நீங்கள் படுத்து தூங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து ரேடியேஷனை வந்து எமிட் ஆகிட்டு இருக்கும் இல்லையா, அந்த கதிர்வீச்சுகள் வந்து நம்மளை தாக்கும், நம்மளுடைய குழந்தைக்கும் அதுக்கான பாதிப்புகள் ஏற்படும். அப்படிங்கிறதுனால மொபைல் ஃபோனை வந்து தள்ளி வச்சுட்டு படுங்கன்னு சொல்லுவாங்க.
ஸோ நீங்கள் மொபைல் ஃபோன் வந்து ப்ரெக்னென்சியில் கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். ஃபோன் வந்துச்சுன்னா அதை அட்டன் பண்ணுங்கள், மற்றபடி வந்து தேவையில்லாமல் யூஸ் பண்ணாதீங்க. அதே போல் தான் கிரகண நேரத்துலையும் ஃபோன் வந்துச்சு, கால் நீ நீங்கள் பேசணும் அப்படின்னா மட்டும் யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி லேப்டாப் மொபைலெல்லாம் சார்ஜ் போட்டுட்டு யூஸ் பண்ணக்கூடாது. முக்கியமாக லேப்டாப்பை மடியில் வச்சு யூஸ் பண்ணவே கூடாது. ப்ரெக்னென்ட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் மடியில் வச்சு லேப்டாப் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அதுலேருந்து எமிட் ஆகிற அந்த ஹீட் பார்த்தீங்கன்னா உங்களை அவ்வளோ டயர்டாக்கிடும். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் லேப்டாப் வந்து மடியில் வச்சுட்டு யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கான குஷனோ அல்லது ஸ்டாண்டோ வச்சு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். முக்கியமாக வந்து சார்ஜ் போட்டுக்கிட்டு ப்ரெக்னென்சியில் வந்து ஃபோனோ அல்லது இந்த மாதிரி லேப்டாப்போ யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் மற்ற எலக்ட்ரானிக் டிவைசஸ் ஹேண்டில் பண்ணும்போதும் ஸ்விட்ச் ஆன் பண்ணுறீங்க, டிவி ஸ்விட்ச் ஆன் பண்ணுறீங்க, மிக்ஸி ஆன் பண்ண போகிறீங்க, பாத்ரூம் லைட்டை வந்து ஆன் பண்ண போகிறீங்க அப்படின்னா கை வந்து ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும். இது வந்து நார்மல் டேஸ்லேயும் நீங்கள் இதெல்லாம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். சிலர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, கிரகணம் முடிஞ்சதும் நான் குளிக்கணுமா, வீட்டை சுத்தம் பண்ணணுமாலாம் கேட்குறீங்க. அந்த அளவுக்குலாம் நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டியதில்லை. நமக்கு இந்த சூரிய கிரகணம் இரவு பொழுது அப்படிங்கிறதுனால பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதுவும் இல்லாமல் ப்ரெக்னென்சியில் இந்த கிரகணம் பார்த்திங்கன்னா அன்டைமில் முடியுது, மூணு மணிக்கு மேலே தான் முடியுது இல்லையா? அதுவும் நள்ளிரவில். அந்த டைம்லலாம் போயிட்டு நம்மளால் குளிச்சுட்டு இருக்க முடியாது. நீங்கள் சந்திர கிரகணம் தப்பு கேட்டதா கேட்டு கேட்டிருந்தீங்க. அப்போது வந்து பகல் பொழுதில் அந்த சந்திர கிரகணம் வந்தது. அதே மாதிரி பக பகல்லே வந்து முடிவடைஞ்சது. அதனால் வந்து உங்களுக்கு வந்து குளிக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மன திருப்திக்காக நீங்கள் குளிச்சிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இந்த சூரிய கிரகணம் நள்ளிரவில் முடியுது. அந்த டைம்லலாம் வந்து நம்மளால் குளிக்க முடியாது. அந்த டைம்லலாம் தலை குளிச்சிங்க அப்படின்னா என்ன ஆகுறது, ஜலதோஷம் பிடிச்சிக்கும். அதனால் தா தயவு செஞ்சு வந்து சிலர் வந்து அவ்வளோ ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருப்பீங்க. க கிரகணம் முடிஞ்சிச்சுன்னா நம்ம கண்டிப்பாக குளிக்கணும், வீட்டை சுத்தம் பண்ணணும் அப்படின்லாம் மைண்டில் வச்சுருப்பீங்க. அந்த அளவுக்குலாம் நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டியதில்லை. அன்டைம்லலாம் போயிட்டு குளிச்சுட்டு இருக்கக்கூடாது. இது வந்து தவறான விஷயம். முக்கியமாக ப்ரெக்னென்சியில் இருக்கும்போது தேவையில்லாமல் அந்த மிட் நைட்டில் போயிட்டு தலை குளிக்கிறது இதெல்லாம் பண்ணவே கூடாது. ஆஸ் யூஷுவல் உங்களோட டே ஸ்டார்ட் ஆனதும் அந்த ரொட்டீனில் நீங்கள் எப்போ குளிப்பீங்களோ அதை போல் நீங்கள் பார்த்துட்டு அதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த கிரகணம் முடிஞ்சதுனால நான் குளிச்சே ஆகணும்னு சொல்லி அன்டைமில் குளிக்காதீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் நான் நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அதுக்கான ரிப்ளை வந்து நான் கொடுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.